Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுங்க ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் பார்த்து. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போது ரெகுலர் வேருக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நிறைய பேர்த்துக்கு ரொம்பவே இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் வேருக்கு தாராளமாக வியர் பண்ணலாம். poonam sarees 255ங்க. ஸோ 200 ரூபா ரேஞ்சஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செம்ம சாஃப்டாக இருக்குது பாருங்கள், கூல் poonam sarees. ஸோ இதில் நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் எடுப்போம். நான் குவாலிட்டி ஸ்டஃப்காக ஒரு சாம்பிளாக உங்களுக்கு இதை காட்டுறேன். பயங்கர சாஃப்டாக இருக்குது. நம்ம Naachiyars இல் தாங்க நம்ம நிற்கிறோம். உள்ளே வந்தோடனே இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். பயங்கர சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரே மாதிரி சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டு செட்டாக ஃப்ரெண்ட்ஸாக வரீங்கன்னா கூட அப்படியே நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம் பாருங்கள். இது ரெண்டு, இது ரெண்டு, எல்லாத்துலேயுமே பாருங்கள். இது வந்து இதெல்லாம் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலர்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலர், ஆனால் டிசைன் மட்டும் வேறு வேறு. இப்படியும் எடுப்பாங்களே. ஸோ மாமியார் மருமகள் இப்படி எடுக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி சாரீஸும் இருக்குது பாருங்கள். அது ரெண்டும் ஒரே இது. ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஏதாச்சும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேனா அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ இந்த டிசைன் நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி எனக்கு பார்த்தோன்னே மனசுக்கு பிடிக்கக்கூடிய டிசைன் எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். 325ங்க. 200லேருந்தே இங்கே ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா ஸ்டன்னிங்காக இருக்குது, புது டிசைனாக. ஸோ இந்த சாரீ 330. ஸோ 200 ரூபா ரேஞ்சஸ்லேருந்து எனக்கு 300 ரூபா ரேஞ்சஸ் தாங்க பிடிச்சிருக்கு பார்த்தோன்னே. அதனால் அந்த மாதிரியான சாரியாக நான் எடுத்துகிட்ருக்கேன். இது ஃப்ளாரல் டிசைன், குட்டி குட்டியாக ஸ்டஃப்பு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரே பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இந்த ஒரே பேட்டர்ன் சாரீஸ் பார்ப்போம். இதில் புது டிசைனாக வந்திருக்கு. அக்கா இது காட்டுறீங்களா? வாங்க, ஒரே பேட்டர்னில் கலர்ஸ் மட்டும் வேறு இருக்கக்கூடிய இந்த சாரீ இப்போ பார்ப்போம். இது எல்லாமே ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும்தான். லெமன் ஜரி, ஏன்னா ஜரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில் அங்கங்கே ஜரி வருது சாரியில். 235 தான். ஸோ அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே அங்கங்கே வந்து இலை உதிர்ந்துருக்கு. அங்கங்கே இலையாக காஞ்ச இலையெல்லாம் இருக்குது.
வீடியோவில் வாழைநார் நான் எங்க சொன்னேன் அப்படின்னா சிரிக்கிறாங்க அவங்க.
ஸோ அழகான கலர். இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். 200 ரேஞ்சஸ் தாங்க. ஸோ அதில் கலர்ஸ் பாருங்கள். அடுத்து ப்ரௌன் இருக்குது, ஒரு மாதிரி ஆரேஞ்ச் இருக்குது, ப்ரௌனிஷ் ஆரேஞ்சில். அடுத்து க்ரீன் ராமர் பச்சை இருக்குது. ஸோ உள்ளே உங்களுக்கு ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ 235னா ரொம்ப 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 அஃபோர்டபுள் ரேஞ்ச்னா. ஸோ ப்ளஸ் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக அந்த ஜரி வர்றது ரொம்பவே அழகாக ஷைனிங்காக இருக்குது. ஸோ 235 அப்படின்னும் போது ரொம்ப அஃபோர்டபுள் பட்ஜெட்டாக இருக்குது. லெமன் ஜரி சாரின்னு இது பேர் சொல்கிறாங்க.
சில்வர் லைன்ஸ் வருது. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது ரெகுலர் வேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. 4 ஸ்டன்னிங்கான கலரையும் இந்த பேட்டர்னில் அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீ இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். அது நடுவில் இந்த செட்டை பார்த்துட்ருக்கோம். ஒரு செட்டை அப்படியே வந்து தொக்கா வந்து சிக்கிச்சுங்க. ஸோ அந்த செட்டை இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு அடுத்து எனக்கு பிடிச்ச சாரியை அப்படியே கன்டினியூ பண்ணுறோம். கன்டினியூ பண்ணலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல இந்த சாரீ. உங்களுக்கு இந்த 4 கலர் காட்டுறதுல எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த கலர் தாங்க பிடிச்சிருந்துச்சு. அடுத்து அழகான பச்சை. ஸோ இதை பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ வாங்க அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்தாச்சு. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 295 தான். மார்பிள் பூனம் மாதிரி இருக்குது இந்த ஸ்டஃப்பு. ஸோ எல்லாமே மிக்ஸ்டாக தாங்க இருக்குது. இதில் இந்த கலர் நல்லா இருக்குது. ஸோ நல்லா பார்த்தோன்னே டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. இது கூல் பூனம், எல்லாம் மிக்ஸ்டாக தாங்க இருக்குது. நம்ம எடுத்ததுலேயே வந்து வேறு கலர் ப்ளூ டாமினேஷனாக வருது, இது பிங்க் டாமினேஷனாக வருது. ஸோ ஒரு சைடு ஹேங்கர், குட்டி ஹேங்கர் மட்டும் பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்த ஹேங்கர் இருக்குது. ஸோ இந்த குட்டி ஹேங்கரில் இந்த 3 சாரீஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் எனக்கு ஏதாச்சும் சாரீ பிடிச்சிருக்கான்னு அப்படியே டக்குன்னு பார்த்துடலாம். அடி இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ ரேட் பார்த்துடலாம். 375. ஸோ 200 ரூபா ரேஞ்சஸ்லையும் 300 ரூபா ரேஞ்சஸ்லையுமே சாரீஸ் இருக்குது. இந்த சாரீ ஏற்கனவே எங்கேயோ பார்த்தோமே, இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செட்டாக வந்து அங்கங்கே அமையுங்க. இங்கேயும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியும் நம்ம வந்து வேறு கலரில் பார்த்தோம். பொடி பொடி பூவாக இருக்கக்கூடிய சாரீ. இது பாருங்கள், பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன். இதெல்லாம் ஆன்லைன் சாரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதில் பாருங்கள், இந்த சாரீ நல்லா இருக்குது. ஒரு மாதிரி லாவெண்டர் பேக்ரவுண்டில் இருக்குது. 330 தான். ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். லைட் கலர், டார்க் கலர்ஸாக எடுத்திருக்கோம்ல, லைட் கலர் ஒன்று எடுத்து வைக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன் ஒரு சாரீ. இது 375 ஆரஞ்சில். ஸோ ஆரஞ்சு கட்டினாலே ஒரு தனி அழகுங்க, நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீ, இந்த சாரீக்கெலாம் ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த ரெண்டு சாரியுமே நம்ம கட்டிக்கலாம். இதெல்லாம் லாங் பார்டர் சாரீ. இதெல்லாம் ரெகுலர் நம்ம ஏற்கனவே எடுத்த சாரிலே பிங்க் இருக்குது பாருங்கள், அதிலே க்ரீன் இருக்குது. குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன், இது கச்சா முச்சான் இருக்குங்க டிசைன். ஸோ அப்படியே நான் ஒரு சாரியாக பார்த்துட்ருக்கேன். இதில் நம்ம ஏற்கனவே வந்து வேறு கலர் எடுத்திருக்கோம். ஆனால் இந்த டிசைன், இந்த ஃப்ளாரல் டிசைன் நல்லா இருக்குது. ஏற்கனவே இந்த எடுத்திருக்கேன் இந்த டிசைன், ஆனாலும் எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு எடுத்திருக்கேன்.
ஓ, இதெல்லாமே நார்மலைஸ்டு பேட்டர்னாக இருக்குது. ஸோ இதில் இந்த சாரீ நல்லாயிருக்கு. ஸோ ரெண்டு ஹேங்கர் செட் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நம்ம பார்த்ததில் இந்த சாரீஸ் தான். இது வந்து ஏற்கனவே நம்ம சில்வர் லைன்ஸ் இருக்க மாதிரி பார்த்தோம் இல்லையா? இது கோல்டன் லைன்ஸ் வர மாதிரியான சாரீ. இது 275 தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ நான் எனக்கு பிடிச்சி எடுத்து வச்சுருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் இதுதான். ரேட் பார்த்துடலாம். 275, 375, 330, 375, 330, 325, 295, 325. ஸோ இதெல்லாமே வந்து நான் எடுத்த கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா காட்டுறீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோல்டன் ஜரி லைன்ஸ் இருக்கிற மாதிரியான இந்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரெகுலர் வேருக்கு நம்ம டெய்லி வேருக்கு தாராளமாக கட்டலாம். அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் 200-300 ரூபாய்க்கெலாம் சூப்பரான சாரீஸ் நம்ம Naachiyars இல் இருக்குது. அடுத்த சாரீ பார்ப்போம். ஆரஞ்சு வித் ஒயிட் லைன்ஸ் வர மாதிரியான சாரீ. ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ், இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய லைன்ஸ் டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ இது வந்து ரொம்ப நீட்டான லுக்காக இருக்கும்.
துணி சூப்பராக இருக்கு.
என்னக்கா?
கிளாத்து பூரா நல்லா இருக்கு.
கிளாத் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்திருக்க டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது டிசைன்ஸாகவும் இருக்குது. கிளாத் ஸ்டஃப்பும் ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து இந்த கலருக்காகவே எடுக்கலாம். லாவெண்டர் கலர். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. கிறுக்கி விட்ட டிசைன். ஸோ அடுத்த சாரீ டார்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துட்ருக்கோம். இந்த டார்க் பேக்ரவுண்டுக்கு அந்த க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் ஃப்ளவர் லீஃபி டிசைன் நல்லா இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே அந்த லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. கட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு வியராக இருக்கும் இந்த சாரீ. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ராமர் பச்சையில் ஒரு மைல்டு பச்சைன்னு சொல்லலாம், ஒரு டிஸ்டம்பர் க்ரீன்னே சொல்லலாம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே.
அப்புறம் எடுத்து போடுவோம்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது உங்களுக்கு லீஃபி டிசைன் தான். ஸோ அந்த லீஃபி டிசைன்லேயே ரெண்டு கலர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் தனியாக வச்சுருக்காங்க. ஓகேக்கா. எப்படியே முந்தானை வந்து ரன்னிங் முந்தானை தான். சாரீ ஃபுல்லாமே ஒரே மாதிரி வருது. ஓகேக்கா.
தனியாக மடிக்கணும். இது
அதில் இந்த சாரீ காட்டுங்கக்கா. அதிலே வந்து இன்னொரு கலர்.
அதை ப்ளவுஸில் மடிக்கணுமா? இது வைமா, நான் ஃப்ரீயாக ரெண்டை மடிச்சு தரேன்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு. முந்தானை வந்து அப்படியே ரன்னிங் முந்தானை வருது. ஓகேக்கா. Okay. So last and final saree of this வீடியோங்க. இது 295 ருபீஸ் தான். ஸோ 295க்கு செமையாக இருக்குது இந்த சாரீ. எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். 295 தான். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.